Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GK important question answer பார்க்கலாம். HMS Beagle எனும் கப்பலில் உலகின் முக்கிய தீவுகளை சுற்றி பயணித்தவர் யார்? ஆன்சர் வந்து சார்லஸ் டார்வின். மனித உடலில் மட்டும் எத்தனை நுண்ணுயிர்கள் வாழ்கின்றன? ஆன்சர் வந்து 17,000. சாப்பிடும் உணவை ஆற்றலாக மாற்றும் வேலையை செய்வது எது? ஆன்சர் வந்து மைட்டோகாண்ட்ரியா. உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே என கூறும் நூல் வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உயரிய தத்துவத்தை உலகிற்கு எடுத்து கூறிய பெருமை யாரை சேரும் பார்த்தீங்கன்னா கணியன் பூங்குன்றனார். உள்ளாட்சி அமைப்பு முறையை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தியவர் யார் பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு. பத்து பாட்டில் உள்ள எத்தனை நூல்கள் வந்து ஆற்றுப்படை நூல்கள் பார்த்தீங்கன்னா 5. நீர் வளத்துடன் வயல் சூழ்ந்த பகுதி எது பார்த்தீங்கன்னா மருதம். எத்தனை கோள்களை நாம் வெறும் கண்களால் காண முடியும்? ஆன்சர் வந்து 5. கீழ்கண்டவற்றுள் குள்ளக்கோள் எது? ஆன்சர் வந்து செரஸ். உலகின் மிக உயரமான பாலம் பியான்ஜியாங் பாலம் எந்த நாட்டில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா. எந்த மாநிலத்தில் 77வது இந்திய வரலாறு காங்கிரஸ் நடைபெற்றது? ஆன்சர் வந்து கேரளா. 2016 உலக போஜ்பூரி மாநாடு பின்வரும் எந்த நகரத்தில் நடைபெற்றது? ஆன்சர் வந்து வாரணாசி. ராணி எலிசபெத் 2 நைட் ஹட் விருது பெற்ற இந்திய பிரித்தானிய பேராசிரியர் பார்த்தீங்கன்னா உங்கர் பாலசுப்ரமணியன். 104வது இந்திய அரசியல் காங்கிரஸ் எந்த மாநிலத்தில் நடைபெற்றது பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். கிராம ஊராட்சி சபை உறுப்பினரை தேர்ந்தெடுக்க குடவோலை தேர்தல் முறை யாருடைய காலத்தில் பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் வந்து சோழர் காலத்தில். ஆர்கிமிடிஸ் என்ற அறிஞர் ரோமானிய போர்க்கப்பல்களை எந்த ஆற்றலை பயன்படுத்தி எரித்தார்? ஆன்சர் வந்து சூரிய ஆற்றல். ஹாக்கி மட்டைகள் தயாரிக்க பயன்படும் மரம் எது? ஆன்சர் வந்து மல்பெரி மரம். அகத்திணை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 5. கீழ்கண்டவற்றில் எதில் சில மாற்றங்கள் நிகழும் போது வெப்பம் உறிஞ்சப்படுகிறது? ஆன்சர் வந்து அமோனியம் குளோரைடு நீரில் கரைதல். விட்டலசாமி கோயில் யாருடைய காலத்தில் கட்டப்பட்டது? ஆன்சர் வந்து கிருஷ்ணதேவராயர். மயிலுக்கு போர்வை தந்தவர் யார் பார்த்தீங்கன்னா பேகன். கபீர் யாருடைய சீடர் ஆவார்? ஆன்சர் வந்து ராமானந்தர். யார் தன்னை கடவுளின் பிரதிநிதியாக கருதினார்? ஆன்சர் வந்து அலாவுத்தீன் கில்ஜி. வட இந்தியாவில் மகர சங்கராந்தியாக கொண்டாடப்படுகின்ற விழா எது? ஆன்சர் வந்து பொங்கல். கீழ்கண்டவற்றில் முதலாம் மகேந்திரவர்மனினுடைய சிறப்பு பெயர் எது? ஆன்சர் வந்து சங்கீரண ஜதி. ராஜ்யசபா எனப்படும் பாராளுமன்றத்தின் மேலவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 238. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய சிற்பி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர். கீழ்கண்டவற்றில் எது அல்லது எவை சரியானது?
1833ஆம் ஆண்டு பட்டய சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1829ஆம் ஆண்டு சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1856ஆம் ஆண்டு பொதுப்பணி படை சட்டம் கொண்டு வரப்பட்டது. எல்லாம் சரி. மனித உரிமை ஆணையம் இந்தியாவில் தொடங்கிய ஆண்டு பார்த்தீங்கன்னா 1993. பத்திரிகை என்ற செய்தித்தாள் வெளிவர காரணமாக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா ஹேஸ்டிங்ஸ் பிரபு. நவீன நாணய முறையினுடைய தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து ஷிஷா. பொறுத்துக பார்க்கலாம். ஷாஜஹான் ஆன்சர் வந்து பொறியாளர் பேரரசர். ஜஹாங்கீர் பார்த்தீங்கன்னா உலகினை வெல்பவர். ஷெர்ஷா வந்து அக்பரினுடைய முன்னோடி. நூர்ஜஹான் பார்த்தீங்கன்னா உலகின் ஒளி. உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி நிலையமான முப்பள்ளத்தாக்கு அணை அமைந்துள்ள நாடு பார்த்தீங்கன்னா சீனா. வெளிர் சிவப்பு கழுத்துப்பட்டை பணியாளர்கள் என்று யாரை அழைக்கிறோம்? ஆன்சர் வந்து வங்கி பணியாளர்கள். கீழ்கண்டவற்றில் உலோகமற்றவை எது பார்த்தீங்கன்னா கந்தகம். தேசிய ஒருமைப்பாட்டு தினம் எப்பொழுது? ஆன்சர் வந்து நவம்பர் 19. முதன் முதல்ல தனிமங்களை உலோகங்கள் அலோகங்கள் என இரண்டு பிரிவுகளாக பிரித்தவர் பார்த்தீங்கன்னா லவாய்சியர். கீழ்கண்டவற்றில் யார் முல்லை நில மக்கள்? ஆன்சர் வந்து இடையர். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் அதிகப்படியான முறைப்படுத்தப்பட்ட விற்பனை கூடங்களை கொண்டுள்ளது பார்த்தீங்கன்னா ஈரோடு. சர்வதேச தாய்மொழி தினம் இன்டர்நேஷ்னல் மதர் லாங்குவேஜ் டே எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பிப்ரவரி 21. திருப்பதியில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு பிரசாதமாக பக்தர்களுக்கு லட்டுக்கு பதிலாக வழங்கப்பட்ட இனிப்பு எது பார்த்தீங்கன்னா பணியாரம். சமீபத்தில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ஃபிளாண்டியா என்ற புதிய கண்டம் வந்து பின்வரும் எந்த கடலுக்கு அடியில் மூழ்கி காணப்படுகிறது? ஆன்சர் வந்து பசிபிக் பெருங்கடல். கனடாவுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து விகாஸ் ஸ்வரூப். சர்வதேச கிரிமினல் நீதிமன்றத்திலிருந்து வெளியேறுவதாக அறிவித்த பின்வரும் எந்த நாட்டின் முடிவு சர்வதேச சட்டத்தின்படி செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து தென்னாப்பிரிக்கா. Indica a deep natural history of the Indian subcontinent எனும் புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து பிரானேலால். விரைவில் திறக்கப்பட உள்ள இந்தியாவின் மிக நீளமான குகை பாதை அமைந்துள்ள மாநிலம் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர். இணையதள கண்காணிப்பு எதிரான உலகளாவிய தினம் world day or against cyber censorship எப்போது கடைபிடிக்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா மார்ச் 12. இந்தியாவின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய ஒளி மின்னாற்றல் உற்பத்தி நிலையம் அமைந்துள்ள மாநிலம் பார்த்தீங்கன்னா கேரளா. சுருள் கம்பியில் ஏற்படும் மாற்றம் பார்த்தீங்கன்னா மீள் மாற்றம். பொறுத்துக பார்க்கலாம். துண்டி ஆன்சர் வந்து திண்டிஸ். முசிறி ஆன்சர் வந்து முசிறிஸ். பொற்காடு ஆன்சர் வந்து பஹரி. குமரி ஆன்சர் வந்து குமாரி.
கீழ்கண்டவற்றில் போரியல் காடுகள் என மறுபெயர் கொண்ட காடு எது? ஆன்சர் வந்து ஊசி இலை காடுகள். உலக சதுப்பு நில தினம் எப்போது? ஆன்சர் வந்து பிப்ரவரி 2. ஆன்மா தான் எதிலிருந்து வந்ததோ அதிலே சேர முயன்று வருதலை லயமாகுதல் என்பர். தனிச்சுழி வெப்பநிலை எனப்படுவது எது பார்த்தீங்கன்னா 0 கெல்வின். பொருளின் நிலைம பண்பு பார்த்தீங்கன்னா நிறையை பொறுத்தது. HNO3 என்பது நைட்ரிக் அமிலம். வெப்பநிலை குறையும் போது மின் காப்பு பொருட்களின் மின்தடை எண் வந்து அதிகரிக்கும். உலகில் அதிக வலிமை மிக்க அமிலம் எது? ஃப்ளூரோ சல்பூரிக் அமிலம். கொள்கைகள் உருவாக்கிய ஆண்டு எது? 1838. பறவை மனிதன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து சலீம் அலி. நைட்ரஜன் உரங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் வந்து யூரியா. வெண்மை புரட்சியின் தந்தை யார் பார்த்தீங்கன்னா we Kurian. உலகில் கடல் மீன் உற்பத்தியில் இந்தியா பிடித்துள்ள இடம் வந்து 6. தூய்மை இந்தியா திட்டத்தில் பெண்களின் பங்களிப்பின் முக்கியத்துவத்தை உறுதி செய்யும் ஸ்வச் சக்தி சப்தா திட்டம் துவக்கி வைக்கப்பட்டுள்ள மாநிலம் பார்த்தீங்கன்னா ஹரியானா. அமெரிக்காவில் நடைபெற்ற மியாமி ஓபன் டென்னிஸ் தொடரில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் தங்கம் வென்றவர் பார்த்தீங்கன்னா ரோஜர் ஃபெடரர். 19வது காமன்வெல்த் நாடுகள் கூடுகை நடைபெற்ற மாநிலம் வந்து உத்தரகாண்ட். சுந்தரனார் விருது 2017 வழங்கப்பட்டுள்ள எழுத்தாளர் யார் பார்த்தீங்கன்னா கி. ராஜநாராயணா. குறைந்த செலவில் விமான கட்டண சேவை திட்டமான உதான் விமான சேவை திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி துவங்கி வைத்த இடம் பார்த்தீங்கன்னா சிம்லா. இளம் வயதினருக்கான மிஸ் யூனிவர்ஸ் 2017 பட்டத்தை வென்றுள்ள இந்திய பெண் வந்து சிருஷ்டி கவுர். பெடாலஜி அப்படிங்கிறது மண் பற்றியது. மௌலானா அப்துல் கலாம் ஆசாத்தினுடைய புகழ்மிக்க நூல் வந்து இந்தியா சுதந்திரம் பெறுகிறது. நீல புரட்சியுடன் தொடர்புடையது எது பார்த்தீங்கன்னா மீன் பிடித்தல். 1921ஆம் ஆண்டில் மாப்ளா புரட்சி எங்கு ஏற்பட்டது பார்த்தீங்கன்னா கேரளா. இலையுதிர் காடுகளினுடைய மற்றொரு பெயர் வந்து பருவக்காற்று காடுகள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.